களவு எடுக்கிறதுக்காக வேண்டி பாருங்க, அந்த அக்கா வந்து வற்புறுத்த பண்ணி நகங்கரிக்கண்டு கேட்டு அந்த அக்கா வந்து பயத்தில் இப்போ அவர் கட்டு அவர் கட்டுற கிணறு தான்.
அவ கட்டின கிணறு தான்.
கிணறு வந்து எவ்வளோத்துல அம்மா சுட்டு சாவச்சவங்க?
இந்த இதில் அஞ்சால பக்கம் நாங்கட அந்த சுட்டு இதெல்லாம் அந்த
ஆ இதெல்லாம் கிடந்தவ.
இதெல்லாம் சுட்டு இப்படி கிடந்து
ஆ இதில் சுட்டு இப்படி கிடந்தான்.
இப்படி நாங்கட
அது சரி.
அந்த பூ மரத்தடி நான் வந்து நகை காட்டு வச்சிருந்தேன்.
ஆறு அந்த சுட்டு போட்டு
சுட்டு போட்டு அந்த நகையை எடுத்துட்டு போயிட்டான்.
ஆ
இது நாங்கள் அந்த சுட்டு அவட தலைமையிலெல்லாம் பறந்து இதில் நடந்து நான் பிள்ளைய காணல தேடி கத்தி வர நேரம் தலைமையில் கிடக்கு.
அது சரி. ஆ
இதில் நடந்து அழுகிறாவும் இவிடத்தை கிடந்து கத்தினான்னா
ஆ அப்போ அந்த அந்த அக்கா வந்து அப்போ நீங்கள் பார்க்கும்போது உயிரோட இருந்தது.
இழுக்குது கிடந்து.
அப்போ ஒன்றும் கடைசியாக கதை கதைக்கலையா மாமா?
ஒன்றும் கதைக்கல. இதில் வச்சிருக்கான் பட்டி இதால பறந்துட்டு நம்மளோட கஷ்டத்தால போகாடு
பா சொல்லும் போது மேலெல்லாம் சிரிக்குது அப்படி.
கஷ்டத்தால போகாடுனா உழைச்சி கட்டு
ஸ்கூலுக்கு போகலையாண்டா?
போனேன்.
போனா இன்னைக்கு என்ன படிச்சு?
ஆனால்
ஆனா நீங்க ஆனா ஒழுங்கா சொல்லலையே, அண்ணாட்ட சொல்லி காட்டலையே. திரும்ப சொல்லி காட்டுங்க பாப்போம். காலையில சாப்பிட்டீங்களா மாமா?
சாப்பிடல. இப்ப நான் அந்த அந்த வீட்டுல அரிசி வாங்கி கொண்டாந்து வச்சிருக்க ஆக்குறது.
சாப்பிடல. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப் எம்எல். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் மண்டூர் பதினாலு கணேசபுரம் அப்படிங்கின்ற ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். எங்களால் முடிந்த ஒரு முதற்கட்ட உதவியை வழங்குறதுக்காக வேண்டி. அந்த வகையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு அம்மம்மாவும் ஒரு அம்மப்பாவும் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து எந்தவித ஒரு எப்படி சொல்றது ஒரு உறவு முறையான ஒரு இவங்களுக்கான ஒரு ஆதரவோ இல்லை இவங்களுடைய பிள்ளைகள் இவங்களுக்கு ஒரு ஆதரவு வழங்குற மாதிரியோ யாருமே இல்லை. என்னென்னு சொன்னால் இவங்களுக்கு வந்து அந்த பிள்ளைகள் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு நாங்கள் உலருணவுப் பொருட்கள் கொடுத்துட்டு அவங்களுக்கான அந்த உதவிகளை செய்கிறதுக்காக தான் வந்து நாங்கள். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கு அந்த உலருணவுப் பொருட்கள் வாங்கி கொடுக்குறதுக்காக வேண்டிய அந்த கடைகள் இல்லை. அப்போ அதனால் வந்து நாங்கள் இப்போ காசை வந்து கொடுத்துட்டு போகிறோம். உதவி யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லவன் என்கின்ற அண்ணா வந்து இந்த உதவி செய்திருக்காங்க. அப்போ சரி, நம்ம உள்ளே போயிட்டு பேசலாம். இதான் அவங்களோட வீட்டை போகிறதுக்கான வழி. இது பாருங்க, இந்த ஒரு ஓடை, இந்த ஒழுங்குக்குள்ளே அப்படியே போகணும். இந்த பக்கம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த கலாச்சார மண்டபம், என்னக்கா கலாச்சார மண்டபம் எல்லாம் இந்த இடத்துல இடத்துல இருக்குது. ஒரு இது ஒரு பிரபல்யமான ஒரு கிராமம் தான். ஒரு நகரம்னு சொல்ல முடியாது, கிராமம்னு சொல்ல முடியாது, ஒரு நடுத்தரமான இடம். சரி, நம்ம உள்ளே போயிட்டு நம்ம பேசலாம். இவங்களை வந்து அறிமுகப்படுத்தினது ஒரு அக்கா தான். அவ அந்த அக்காவோட பையன் தான் இது. அவ எங்களை கண்டு ஓடி வந்துட்டார். நானும் வரபுற மாமாண்டு பாருங்க, பழக்கமே இல்லை, பின்னால் பின்னால் ஓடி வந்துட்டார். அவ தம்பியில பேர் என்னம்மா?
அது
பதுவா. எத்தனை ஆண்டு படிக்கீங்க?
மூணாம் ஆண்டு.
மூன்றாம் ஆண்டா? ஆ சரி, வாங்க போவோம். அண்ணா தெரியுமா? தெரியாதா? அப்ப எப்படி எங்களை வாரீங்க? உங்களை நாங்கள் கடத்திட்டு கொண்டு போகிறோம். ஆட்டோவில் கொண்டு போட்டோம் உங்களே. ஆ ஆளுக்கு பயம் முடியுது. அப்படி எல்லாம் ஒன்றும் இல்லையா? வாங்க போவோம். ஆ சரி தம்பிக்கு எத்தனை வயசு?
மூன்று வயசு.
மூணு வயசா? நேசரிக்கு போறீங்களா?
ஓ.
ஆ, நல்லா படிப்பீங்களா? சொல்லி காட்டுங்க அப்போ. ஆனா அவனை சொல்லி காட்டுங்க அப்போ.
ஆ நை நை நவு நவு நே நயேன்.
அப்படி இல்லை, பிள்ளையா சொல்றீங்க நீங்க. சரி, ஒன்று ரெண்டு சொல்லி காட்டுங்க.
சரியா?
ஓ, ஒன்று ரெண்டு சொல்லி காட்டுங்க பாப்போம்.
ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
ஆ, அச்சா தம்பியா? ஆ சரி வாங்க. சரி, இன்றைக்கு என்ன இந்த எவ்வளோ பொருட்கள் வாங்கிறான் போயிட்டு தான் தம்பிக்கு சாக்லேட் அது என்ன கொடுத்துருக்கலாம். வீடு எதுன்னு தெரியல. இந்த வீடா அம்மம்மா? அந்த வீடா? ஆ, அந்த அந்த வீடு தான். இடமெல்லாம் நல்லா இருக்குது. ஒரு இயற்கையாகவே எல்லா விடயங்களும் அமைஞ்சிருக்குது. இந்த கிளிசரியா மரங்கள்லாம் இப்போ கண்டிக்க மாட்டேங்க இந்த காலத்துல. அப்படி இந்த இதெல்லாம் வந்து இப்போ அழிவடைஞ்சு போற ஒரு மர இனங்கள். கிளிசரியா மரம் இது இறுதி கிரியைக்காக வேண்டியெல்லாம் அந்த கம்பை வந்து பயன்படுத்துவாங்க, கட்டி கட்டுறதுக்காக வேண்டியெல்லாம். அம்மா வணக்கம். எப்படி அம்மா சுகமா இருக்கீங்களா?
என்ன சுகமணி, வருத்தம் தான், எல்லாருக்கும் வருத்தம் தான்.
வருத்தமா? ஆ வாங்க உள்ள போயிட்டு பேசுவோம். அம்மா அப்பா நிக்காங்களா?
அந்த அதிகாரி
ஆ, ரெண்டு பேரும் தான் வீட்டுல என்ன?
நாங்க ரெண்டு பேரும் தான்.
அதில் கல் வீடு கட்டுப்பட்டு கிடக்குல்ல.
அது உழைக்க பறிக்க இருந்த நேரம் கட்டுனேன். அதை ஒப்பேத்துறதுக்கு வழி இல்லை.
ஆ, அந்த டைம் கட்டணும் நீங்க என்ன?
ம், இப்ப எத்தனையோ வருஷம் அது கட்டி அப்படி கிடக்குது.
ஆ ஆ இந்த பக்கம் வாங்க அம்மாம்மா, மரத்துக்குள்ள நிக்காம.
ஒரு வசதியும் இல்லை நமக்கு, ஒரு பேர் இல்லை உதவி செய்ய.
ஆ ம்
இப்படி கிடக்க இருக்கிற வீடு ஒழுகுற பிள்ளைகள் இல்லை பார்க்க.
ஆ சரி சரி. புள்ளை உங்களுக்கு எத்தனை பிள்ளை இல்லை மாமா?
எனக்கு நாலு அஞ்சு பேர், அஞ்சு பேரும் செத்து போயிட்டாங்க.
அஞ்சு பேர். அஞ்சு பேர் செத்து போயிட்டாங்க.
ஒரு ஒரு மகள் தான் எனக்கு வந்த குடி இல்லைன்னு. அவன் வசதி இல்லை, அவன் கோழி பாம்பில் வேலையேறான்.
அது சரி. அப்ப அஞ்சு பிள்ளைல எப்படி அம்மா செத்து?
கல்யாணம் கட்டி நஞ்சா குடிச்சு குடிச்சு செத்து போயிட்டாங்க.
எல்இடியில் போய்
அவங்க குடும்பத்துக்கு பிரச்சனை பட்டு
அஞ்சு பேரும்.
நாலு பேர், ரெண்டு பொம்பளை பிள்ளையும் மூணு ஆம்பளை பிள்ளையும்.
எல்லாம் இருக்கிற நாங்கள் பழி இல்லை
என்ன வாழ்க்கடாப்பா அது.
அப்படி இருக்க நாம இப்ப இருக்க எல்லாமே
ம்.
எல்இடிலையும் போய் கொண்டாங்க.
என்ன என்னமாப்பா?
எல்இடிலையும் போய் எங்களை மகனெல்லாம் கொண்டாங்க.
ஒரு பிள்ளைய சாகடிச்சு போட்டாருங்க.
ஆ, முன்னாள் போராளியாக இருந்தியா அவர் என்ன வீரச்சாவடைஞ்சியார்.
ஓ,
சரி ம் இருங்க, அம்மா மாட வச்சுட்டு வரோம்.
பள்ளியில்.
பாருங்க, எந்தா வந்து நாங்க பேச ஆரம்பிக்க முதல்ல வந்து ரெண்டு பேரும் அழுது கொண்டு இருக்காங்க. சரி அம்மா, அழாதீங்க சரியா. நாங்க வந்துட்டோம், கண்டிப்பா எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறோம் உங்களுக்கு. நாங்க இருக்கோம்.
ஒரு வசதியும் இல்லை மணி.
ம்
ராவைக்கு சாப்பிட்டா இரவைக்கு இல்லை, இரவைக்கு சாப்பிட்டா ராவைக்கு இல்லை. அப்படி எல்லாம் கிடந்து கஷ்டப்படுறோம். வருத்தவாத பார்க்க ஆள் இல்லை, ஒரு பேரும் இல்லை பார்க்கறதுக்கு.
ம்
அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, தங்கச்சி இல்லை, அம்மா இல்லை, ஒரு பேரும் இல்லை.
சரி சரி. ம்
இப்படி கிடந்து கஷ்டப்படுறோம். என்னையாற
இப்போ இந்த களிமண் வீட்டுக்குள்ள இருக்கீங்கன்னு
இதுக்காம நேரிக்கம் மழை பெஞ்சா படுக்கையில ஒழுகுற சிலையில
ம் காலையில் சாப்பிட்டீங்களா மாமா?
சாப்பிடல. இப்போ நான் அந்த அந்த வீட்டுல அரிசி வாங்கி கொண்டாந்து வச்சிருக்க ஆக்குறது.
சாப்பிடல. பாருங்க எப்படி ஒரு வறுமைன்றதை. அப்போ இவங்களை வந்து இந்த பகுதியை சேர்ந்த ஒரு அக்கா தான் வந்து அறிமுகப்படுத்தினவங்க எங்களுக்கு. அந்த அக்கா வந்து பக்கத்தில் நின்று கொண்டு இருக்காங்க. இப்போ அந்த அக்கா வந்து முகம் காட்ட விரும்பல. இப்போ உண்மையிலே எவ்வளோ ஒரு கஷ்டம். நாங்கள் வரும் வழியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா சில கடையில் வந்து நிப்பாட்டி நிப்பாட்டி வந்து நாங்கள் இப்போ ஒரு கடையில் வந்து அரிசி இருந்தால் இன்னொரு கடையில் மா இருக்காது, இன்னொரு கடையில் மா இருந்தால் இன்னும் ஒரு கடையில் பருப்பு அரிசி இருக்காது. அப்போ எல்லா உலக பொருட்களும் ஒரு இடத்துல இருக்கிற கடையில் வாங்குவோமாங்கன்னு வந்து நாங்கள் கிடைக்காமலே போயிட்டுது. அப்போ அந்த ஒரு காரணத்துக்காக நாங்கள் கையில் வந்து காசை கொடுத்துட்டு போக போகிறோம். உண்மையிலே நிறைய குடும்பங்களை நாங்கள் சந்திக்க போகும்போது அவங்களோட அந்த சாப்பாட்டு கூட கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு நாங்கள் எப்படியாவது உலக பொருட்கள் கொண்டு கொடுக்குறது வளமை. இப்போ உங்களுக்கு இன்றைக்கு கொண்டு கொடுக்கலாம் போயிட்டு அதுக்கு நாங்கள் மனம் வருந்துறோம். இப்போ அழாதீங்க மாமா. அந்த கிணறெல்லாம் வந்து பழைய கிணறுகள் என்ன?
கட்டுன கிணறு பூசை வசதி இல்லாம கிடக்கெல்லாம்.
ஆ கிட்ட கொண்டு இப்போ காட்டுறேன் பாருங்க. என்னென்னு சொன்னால் இவங்க வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்லா தான் இருந்திருக்காங்க. கிணறு கட்டிருக்காங்க, வீடெல்லாம் கட்டிருக்காங்க. ஆனால் அந்த கட்டின கிணறு கூட சரியான முறையில் ஒப்பறல.
வீடு
அதே மாதிரி வீடும் கட்டிருக்காங்க, வீடும் ஒப்பறல.
ஒரு உதவி செய்ய அவர் வரும் இல்லை நமக்கு.
ம்
இப்படி கிடந்து கஷ்டமாக இருக்கும். இழுவை ஒரு இடத்தையும் வேலைக்கு போறல்ல இருந்தரதான்.
ம் ம்
இப்போ நாலு வருஷம் கூடி இரு இருந்தரதான்.
ம்
நான் அங்கே இஞ்சாண்டு போய் என்ன முறை கொண்டாந்து தாக்குற வேலையா அப்படி இருக்கும்.
அது சரி.
கடவுள் இந்த நிலையில வச்சிருக்கேன் நம்மளை.
சரி அம்மா, யோசிக்காதீங்க.
ஒரு புள்ளைய சுட்டு சாவச்சு போட்டாங்க. ஒரு பொம்பளை பிள்ளை இந்த கிணத்தடியில.
ம் இங்க வளக்குள்ள வச்சா ஆறு சுட்டு தெரியாது.
ஓ அது எல்லிட்டுக்காரன் தான்
ம்.
சுட்டு போட்டு நகை கிணத்தடியில தாட்டு வச்சிருந்தான். நகையும் எடுத்துட்டு பிள்ளையும் சுட்டு போட்டு போயிட்டான். ஒரு பொம்பளை பிள்ளை அந்த வீட்டுல இருந்தவ அவன் சரியான கஷ்டம், புருஷன் சேர்த்து போயிட்டான்.
ஆ
அவன் கோழி பாம்பில் வேலையறான்.
ஆ என்ன கஷ்டம்டாப்பா அது.
பார்க்க கேட்க ஒரு பேரும் இல்லை. வருத்தமாக கிடந்தானே, என்ன சாப்பிட்டா, என்ன குடிச்சா, நீ என்ன இதா அப்படி கேட்க ஒரு பேரும் இல்லை.
ம்
அப்படியே நாங்கள் அந்த கஷ்டப்படுறோம்.
அது சரி.
ஏழாண்டியாண்டானே இருந்து இருந்தாண்டானே போகணும் ஆஸ்பத்திரிக்கு. அப்படி இருக்கு நமக்கு ஒரு உதவி உதவி இல்லை.
சரி அம்மா, அழாதீங்க. உங்களுக்கு அந்த வலி கஷ்டங்கள் விளங்குது. உண்மையிலே கட்டும் கஷ்டமா இருக்குது. நான் வரும்போது நினைச்சு கூட பார்க்கல இவ்வளவுக்கு கஷ்டப்படுவாங்களான்றது.
எவ்வளவு கவலை அந்த மனதில் வச்சுட்டு இருக்கோம் நாங்க.
ம் சரி அம்மா, அழாதீங்க. என்னோட சின்ன நாங்கள் போகிற ஒவ்வொரு இடத்தையும் வந்து வீடியோ எடுக்கும்போது கேட்குற வளமை உங்களுக்கு வீடியோ எடுக்கிற சம்மதமா விருப்பமாண்டு. ஆனால் உங்களோட கஷ்டத்தை பார்க்கும்போது நீங்கள் எங்களை வர சொல்லியிருந்தீங்க. அந்த ஒரு வசனத்தை கூட கேட்க எங்களுக்கு தோணல உண்மையிலே. சரி அம்மா, அழாதீங்க சரியா? அம்மா பாடம் கொஞ்சம் பேசிட்டு வரேண்ணா. ஆ இருங்கப்பா, நீங்கள் இருங்க. வணக்கம் அம்மாப்பா.
என்ன?
வணக்கம். உங்களோட பேர் என்னப்பா?
வணக்கம். என் பேர் அருமத்துரை.
அருமத்துரை.
ஓ, எனக்கு எழுபத்தி நாலு ஆகுது.
உங்களுக்கு எத்தனை வயசு? எழுபத்தி நாலு. ஆ இப்போ நீங்கள் அம்மம்மா வந்து பார்த்துக்கொள்றதுக்கு அம்மாப்பா, இப்போ உங்களோட வாழ்வாரத்துக்கு எல்லாம் வந்து நீங்கள் என்ன செய்கிற நீங்கள்?
ஓ ஒன்றும் செய்யலை. இந்த கால் நீங்கிறவங்க இந்த நாளை அன்னைக்கு மட்டக்களப்பு போகணும்.
ஆ ஆ ஆ
இது இந்த மட்டும் நான் இப்போ ஒரு தொழிலும் இல்லை.
அது சரி. ம்
இதான் எங்களை வறுமை. இந்த நாலு ஊசாடுன்னா எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
ஆ ஓ
நான் ரெண்டு பிள்ளைகளுக்கு கஞ்சி கொடுத்து ஒரு வழியும் என்ன செய்ய இயலாது.
ம் இல்லை, இறுதி கட்டம் என்ன?
ஓ, நீங்கள் வந்த பதினாலு ஏரியாவில் விசாரிச்சுட்டு வந்தங்களுக்கு செய்யலண்டா செய்யுங்க, இல்லைன்னா விடுங்க.
ம் ம்
நாங்கள் இந்த பொய் சொல்லி ஜனம் குடிக்கும் அதுக்கும் இதுக்கும் அந்த எனக்கு இல்லை.
ம் சரியாமாப்பா.
எங்களை வாழ்க்கை சாகும் வரைக்கும் ஓடணும்.
ஓ ஒன்று ஓ நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க.
ஆ
சரி இப்போ
எல்லாரும் இந்த மரத்தை கிடந்து நம்மள வீடு இல்லை, வாசல் இல்லை, இப்படி கிடக்கா.
ஆ ஆ ஆ சொல்லுப்பா, சொல்லுங்க.
ம்
வீடு வாசல் இல்லை தான் சாப்பிட்றதுக்கு இல்லை இல்லை நமக்கு ஒன்றுக்கும் ஒரு உதவி செய்ய ஆள் இல்லை. இதை பார்த்துட்டு நான் இங்கே அறிஞ்சு எத்தனையோ நாளாக தெரிஞ்சிருக்கேன் உங்களோட நம்பர் எடுக்க இல்லாமல்
இது ரொம்ப வியாபாரம்.
ம்
இஞ்சு கட்டாய இப்போ ஒரு கடமையாக தான் நம்பர் கிடாச்சி. நான் முந்த நாள் எடுத்தேன் நான் உங்களுக்கு.
ஆ சரி அம்மா, யோசிக்காதீங்க. அம்மாப்பா என்னென்னு சொன்னால், இப்போ இந்த வீடியோ நிறைய நம்முடைய உறவுகள் பார்த்து கொண்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ
உங்களோட அண்ணாவங்க, தம்பியாக்கள், அப்படி நிறைய உறவுகள் நம்மளோட உறவுகள்லாம் பார்த்து கொண்டு இருக்காங்க.
ஆ
அப்போ அவங்க உங்களுக்கு ஏதாவது வாழ்வாதார உதவி செய்திடணும்னு சொன்னால், இப்போ டெய்லியாக வந்து நம்ம இப்போ நாங்களும் வந்து உங்களுக்கு செய்யலாம் தானே.
ஆ ஆ அப்படி செய்யலாம்.
இப்போ உங்களுக்கு உங்களோட உங்களை ஊக்கப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒன்று செய்திடலாம்.
அப்படி அப்படி செய்யலாம்.
ஓ அப்போ உங்களுக்கு ஏதாவது செய்திடணும்னு சொன்னாமப்பா எப்படியான உதவி செய்திடணும்?
நீங்கள் உங்களால் உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது.
இல்லாமப்பா அப்படின்னு சொல்ல முடியாது. என்னென்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் இல்லாமப்பா உங்களுக்கு உடல்நிலை சரியான முறையில் இல்லை.
ஆ ஆ ஆ
அப்போ உங்களுக்கு ஒரு கஷ்டமான தொழில் ஏற்படுத்தியிருந்தா நீங்கள் செய்ய மாட்டீங்க.
ஆ
அப்போ அதான் கேட்கணும், உங்களோட உங்களால் வந்து என்ன தொழில் செய்ய முடியும் வாழ்வாதாரமா?
வாழ்வாதாரமா என்ன செய்யலும், ஒரு கோழியை கிளியா அப்படி எல்லாம்.
ஆ செய்திருந்தா ஓகே.
ஆ ஆ அவன் கொஞ்சம் நல்லா கொண்ட இருக்கா.
ம் ஓ
நானும் அதோட பாதி பக்கம்
இப்போ இங்கே வந்து நீங்கள் ஒரு கோழியும் இல்லை உங்கள்கிட்ட போய் ஒன்றுமே இல்லை.
விஷயம் ஒன்றும் இல்லை இல்லை.
சரி ஓகே. அப்போ பார்த்துட்டீங்கன்னா உண்மையில இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த அம்மாப்பாவுக்கும் அம்மம்மாவுக்கும் முடிஞ்சால் அந்த வாழ்வாதார உதவியாக முடிஞ்சா என்ன கண்டிப்பாக செய்யணும். என்னென்னு சொன்னால் அவங்க வந்து வாழ்வாதார உதவியாக தான் கேட்காங்க. அவங்களோட வாழ்க்கையை நடத்துறதுக்காக வேண்டி கண்டிப்பாக கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். அப்போ சரியாப்பா. அப்போ அடுத்த நேரம் வரும்போது அம்மாப்பா கண்டிப்பாக உதவிகள் கிடைச்சா கொண்டு தரேன். சரியா?
ஆ
இப்போ இந்த பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வேறு ஏதாவது நீங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறீங்களா?
இல்லை இல்லை என்னது அவங்க
ம்
அவங்களுக்கும் தெரியும் தானேப்பா.
ம்.
அவங்களும் மனம் வச்சா இடம் உண்டு.
ஓ ஓ
அவங்க மனம் வச்சு செய்யட்டும்.
ம்.
ஆ செய்தவங்களுக்கு நன்றி.
சரிங்கப்பா. ஓ, அப்போ அந்த பக்கம் பாருங்க, இவங்க வந்து அந்த ஆரம்பத்தில் காட்டின வீடு இந்த இருக்குது.
ஆ.
வாங்கலாமாப்பா? அப்படியே நடக்கலாம் தானே? ஆமா, வாங்க மாமா, அப்படியே நடந்து பார்ப்போம் கூட வளவரக்கா சுத்தி. இங்க பாருங்க, இது வந்து இவங்க ஆரம்பத்துல கட்டின வீடு. அதாவது ஆரம்பத்துல கொஞ்சம் நல்லா இருக்கும்போது இவங்க கட்டினவங்க. ஆனா அந்த வீடை கூட ஃபுல்லாக கட்டி முடிக்க முடியாம போயிட்டுது. அப்படி கட்டுப்பட்டு கிடக்கு பல ஆண்டுகளாக. அதே மாதிரி இங்க பாருங்க, இந்த பக்கமாக வாங்க பார்ப்போம். அப்ப அந்த பக்கமா பாருங்க, அந்த கிணறு இருக்குது. அந்த கிணத்தடியில தானா இந்த மகளை வந்து இப்ப இனம் தெரியாதவர் நான் நினைக்கிறேன். அந்த காலத்துல வந்து யுத்த பிரச்சனை இடம்பெற்றுதானே, இராணுவமா இருக்கலாம், இல்ல வேற வேற இருக்கலாம். அப்ப சுட்டு செத் சுட்டு சாக வச்சவங்களாம். வாங்க மாமா, அப்படியே போய் பார்த்துருவோம். எவ்விடத்துல மாப்பா எவ்விடத்துல மாமா சுட்டு சாக வச்சவங்க?
இந்த இதில் அஞ்சால பக்கம் நாங்கடா அந்த சுட்டு இதில் அங்கடா அந்த
ஆ, இதெல்லாம் கிடந்தவ.
இதெல்லாம் சுட்டு இப்படி கிடந்து
ஆ, இதுல சுட்டு இப்படி கிடந்தான்.
இப்படி நாங்கடா அந்த
அது சரி.
அந்த பூ மரத்தடி நான் வந்து நகை காட்டு வச்சிருந்தேன்.
ஆறு அந்த சுட்டு போட்டு
சுட்டு போட்டு அந்த நகையை எடுத்துட்டு போயிட்டான்.
ஆ, அப்ப அந்த சுட்ட ஆள் வந்து அக்காவை சுட்டு சாவச்சு போட்டு அக்காவோட இருந்த நகையை எடுத்து போய்தான்.
நகை நகை தாட்டு வச்சிருந்தவ அந்நேரம் கள்ளநூல் வர்ற ஊருக்கு.
ஆ ஆ.
அப்ப இவங்க அதுக்குள்ள தாட்டு வச்சிருந்த அவிடத்த ஒரு சின்ன
அப்ப நான் நினைக்கிறேன், இப்ப அந்த அக்காவை பிடிச்சி அந்த வற்புறுத்தை பண்ணி இப்ப உண்மையை கேட்டு எல்லாம் அரைஞ்சதுக்கு அப்புறம் சுட்டு சாவச்சு போட்டு நகையை எடுத்து போயிடணும்.
ஓ ஓ நகையை எடுத்துட்டு போனேன்.
கட்டவுலி.
இது நாங்கள் அந்த சுட்டு அவட தலைமையிலெல்லாம் பறந்து இதில் நடந்து நான் பிள்ளைய காணல தேடி கத்தி வர நேரம் தலைமையில் கிடக்கு.
அது சரி. ஆ
இதுல நடந்து அழுகிறாவும் இவிடத்தை கிடந்து கத்தினான் நான்
ஆ. அப்ப அந்த அந்த அக்கா வந்து அப்ப நீங்க பார்க்கும்போது உயிரோட இருந்தது.
இழுக்குது கிடந்து
அப்ப ஒன்றும் கடைசியா கதை கதைக்கலையா மாமா?
ஒன்றும் கதைக்கல. இதில் வச்சிருக்கான் பட்டி இதால பறந்துட்டு அந்த பிள்ளை கட்டின வீடு தான் அது.
ஆ, அந்த அக்கா கட்டின வீடு தான் இது. அப்ப அந்த அக்கா வந்து ஆரம்பத்துல என்ன வெளிநாடு இருந்தவங்களா?
வெளிநாடு இருந்தவ நம்மளோட கஷ்டத்தால போகாட்டுனா
அப்பா, சொல்லும் போது மேலெல்லாம் சிரிக்குது அப்படி.
கஷ்டத்தால போகாட்டினா உழைச்சி கட்டினா அதை ஒப்பேத்துறதுக்கு வழி இல்லை.
ம்.
கிடந்து சாக இடம் இல்லை நமக்கு. நம்மளை பார்க்க ஒருவரும் இல்லை.
சரி சரி. இப்ப அக்கா வந்து இறந்து எத்தனை ஆண்டு அம்மம்மா?
ரெண்டாயிரத்தி எட்டு.
ரெண்டாயிரத்தி எட்டு. ம். அந்த காலத்துல பாருங்க, உழைச்சி வெளிநாடு போய் இந்த ஒரு பெரிய ஒரு வீடை கட்டிருக்கி அந்த அக்கா. அப்ப அந்த கா- காலத்துல வந்து வசதியாக தான் இருந்திருக்காங்க. அப்ப இதை வந்து யாரோ தெரிஞ்சவங்க தான் அந்த பிளான் பண்ணி பண்ண மாதிரி தான் பண்ணிருக்காங்க.
ஒரு எப்படி சொல்றது, களவு எடுக்கிறதுக்காக வேண்டி பாருங்க, அந்த அக்காவை வந்து வற்புறுத்த பண்ணி நகங்கரிக்கண்டு கேட்டு அந்த அக்கா வந்து பயத்தில் அந்த டைம்ல பிரச்சனைன்றதுக்காக வேண்டி இந்த கிணத்துக்கு பக்கத்துல அந்த பக்கமா ஒரு பூ அந்த பூ மரத்துக்கு கீழே வந்து நகையை தாட்டு வச்சிருக்காங்க.
அதை நான் பூமரத்தடிதான்
அப்ப அந்த அக்காவை பிடிச்சி வற்புறுத்த பண்ணி உண்மையெல்லாம் கேட்டு தெரிஞ்சதுக்கு பிறகு அந்த நகையை எடுத்ததுக்கு பிறகு அக்கா வந்து சுட்டு சாவச்சு போட்டு ஆக்கள் போயிட்டாங்க. இன்னொரு வாழ்க்கடாப்பா. சரி, அப்ப இந்த கிணறு எல்லாம் நீங்க யூஸ் பண்றல நம்ம?
அவ தான் கட்டினது.
ஆ, இப்போ அவர் கட்டு அவர் கட்டுற கிணறு தான்.
அவ கட்டின கிணறு தான்.
கிணறு வந்து பூச்சல் அப்படி கிடக்குன்னு.
இல்லை, அதுங்க அப்படியே கிடக்கு.
ம்.
கிணறு முழுச இல்லை, வீடு மொப்பேத்தல்ல. நமக்கு ஆறு நிக்கா அது இணக்கி தரத்துக்கு செத்தாரு இந்த மாமரத்துக்கு நான் போட்டு ஜபம் எடுக்கணும்.
அப்படிலாம் பேசாங்க அம்மா, நாங்க இருக்கோம் சரியா? இப்போ இது வரைக்கும் தான் உங்களை தெரியாது, கண்டிப்பா இனி கைவிட மாட்டேன். வாங்க அம்மா, அப்படியே போவோம். என்னன்னு சொன்னா இந்த கிணத்தை வந்து நீங்க இப்ப பாவிக்கிறலையா அம்மா?
பாவிக்கிறான் வாங்கிக்கிறேன் அவன் கழுவுற வேலையற அந்த அங்கே போய் தண்ணி எடுக்கிற குடிக்க.
ஆ, வாங்க அப்படியே போவோம். இடத்துல அம்மா இங்க வாங்கலன் இடத்துலையா நகை?
ஓ, இந்த பூ மரத்தெல்லாம் வெட்டி போட்டேன் நான்.
ஆ
பெரிய மரத்தை வெட்டி போட்டேன். இது இப்போ தழைச்சிருக்கு. இது இதெல்லாம் பெரிய மரம் இருந்தா என்னண்ட பெரிய மரம் இதுக்குள்ள அவன் தாட்டு வச்சிருந்த வெட்டி மம்பட்டியால வெட்டி தான் எடுத்துட்டு போயிருக்கான்.
ஆ, இதுல பெரிய மரம் உண்டு. ஆ ஆ பா,
மம்பட்டி மட்டும் தானந்தி நான் ஓடி வரேன்.
அது சரி. சரி அம்மா, வாங்க போவோம். ஒன்றும் கவலைப்படாதீங்க. என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல உண்மையில இந்த கதையை கேட்கும்போது.
ஒரு ஒரு பிள்ளைகள் இல்லை நமக்கு வச்சுட்ட வேலையை பார்க்க கேட்க ஒரு படுக்கை இது இடம் நம்மளை ஏத்துறதுக்கு முறைக்கிறதுக்கு ஒரு பிள்ளைகள் இல்லை, அப்படி கிடக்கும்.
இடமெல்லாம் நல்ல இடம். ம். அது முன் சரி அம்மா, கவலைப்படாதீங்க. உங்களோட கதையை கேட்க எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. ஆமாப்பா, வாங்க அம்மா. வந்த நேரத்துக்கு அவங்க வந்து அழுது கொண்டே இருக்காங்க. வீட்டில் இருக்க அப்பா அம்மா அம்மா என்னடா வீட்டுக்குள்ள போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பாருங்க, இதை பார்த்தாலே தெரி தெரியும் இவங்க வந்து எப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்காங்க, உங்களோட வறுமை எப்படின்றது தெரியும். இருந்தும் இவங்க வந்து அந்த காலத்துல வந்து இந்த களிமண்ணால தான் இந்த வீடை வந்து கட்டிட்டாங்க. இங்க பாருங்க, ஃபுல்லா வந்து களிமண்.
நான் தான் கட்டினேன் மனே, இதெல்லாம் நான் தான் கட்டினேன்.
நீங்க கட்டுன்னு? ஆ, பழைய காலத்து வீட்டுக்குள்ள போறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுக்கணும். ஏன்னு சொன்னா இன்னும் ஒரு கொஞ்சம் காலத்தால இப்படியான வீடுகள்லாம் காணவே முடியாது. அப்ப நம்மளோட ஜெனரேஷனோட இதெல்லாம் முடிஞ்சிடும். கரண்ட் வசதியெல்லாம் இருக்கே நம்மம்மா?
எடுத்த நாங்கள் அண்ணன் இருந்தா அடுத்த நாங்கள் ரெண்டாயிரத்தி எட்டுல அடுத்த நாங்கள் கரண்ட்.
ஆ, அந்த டைம் எல்லாம் கரண்ட் எடுத்தீங்க?
ஓ, அண்ணன் மகள் இருந்தானே எடுத்த இந்த டிவி ஜாமான் எல்லாம் அவ தான் கொண்டு அந்த வழியில இருந்து அந்த இருக்கிற டிவி எல்லாம் அது வேலை இது இல்லை வழுதா போயிட்டு
ஆ, ஓ, அது சரி. ஆ, ம்.
இப்போ அந்த காலத்துல நீங்க நல்லா தான் இருந்தீங்க நம்ம.
இந்த உமா
இந்த காலத்தை சுட்டு சாவச்சவங்க.
இந்த நான் சுட்டு சாக வச்சேன்.
அது சரி.
இந்த அரிக்காவும்
ஆ, இந்த மகன் ஆறு இது
மகன் அவட மகன்தான்.
வெங்க பால்.
ஆள் பள்ளி புள்ளிகளோட வைத்தாரு.
ஆ.
ஆள் வச்சு போட்டோ பிடிக்கிறதுக்கு கூட ஏலாந்துட்டாரு.
எத்தனை வயசு பாலுக்கு?
பதினாறு வயது முடிஞ்சு பதினாலு வயது இப்போ
ஆ, இப்போ என்ன? ம். அப்போ அந்த பொடியண்ட அப்பா எங்க போய்?
என்ன இருக்கலாம் என்ன இருக்காரு எல்லாம் அவர் தான்.
ஆ. அப்போ அந்த பொடியண்ட அப்பா எங்க போய்?
அவன் ஓடிட்டான்.
எங்கன்னு தெரியல. ம். பாருங்க, அந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்த பகுதியில கரண்ட் வசதியெல்லாம் எடுத்து டிவி எல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு சொன்னா, அந்த பெரிய வீடு கட்டிக்காங்கன்னு சொன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த பகுதியில் நிறைய பேருக்கு கஷ்டம். இப்ப அந்த ஒரு காலத்துல, அந்த ஒரு காலகட்டத்துல அவங்க இப்படி இருந்தாங்கன்னு சொன்னா உண்மையிலே அவங்க வந்து பணக்காராக்கள் தான் ஆரம்பத்துல. இதான் வந்து பாருங்க, அம்மம்மாட சமையலறு குனிஞ்சாம போகணும். ரெண்டு மூணு இடத்த அடி வாங்கிருக்கீங்க இப்படி நிமிந்து போய் டக்குன்னு.
ஓ அடி வாங்குறான்.
ஓ
நாங்கள் அடி வாங்கி அடி வாங்கி வாங்கி தாங்கடாக்கு நாங்களும் அடி வாங்கி வாங்கி தாங்கடாக்கா இந்த வீட்டுக்குள்ள.
என்னம்மா வீட்டுக்குன்னு உண்மையிலே தலையில அடிக்கிறேன்னு சொன்னா ஏழு ஏழரை வீட்டுலாம் வீடு அடிக்கும். ஏழு ஏழு ஏழுக்கு வீடே வந்து அடிக்கும். அப்படி அது நான் சொல்றேன் என்னடா, நம்ம அறியாம டக்கு டக்குன்னு அவசரத்துல ஓடி வரும். இந்த வளையல் அதெல்லாம் வந்து குத்து மாட்டிக்கும், ஏன் தையல் போடுற சூழ்நிலையோட வரும் தலையில. இப்படி எல்லாம் இப்படி இங்க இந்த சமையல் அறையை ஃபுல்லாக வந்து களிமண்ணாதான். சரி, நாங்கள் இந்த வீடியோ முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். நீங்கள் அனைவரும் பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். மேலும் வந்து கடும் கஷ்டம், எப்படி எனக்கு வார்த்தைகளாக சொல்கிறேன்னு தெரியல. அந்த வகையில் முதல் கட்ட ஒரு உதவியாக ஒரு பணத்தை வந்து கொடுத்துட்டு போக போகிறோம். இந்த உதவி யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுடைய லவன் என்கின்ற அண்ணா வந்து ஒரு பணத்தை அனுப்பியிருந்தாங்க. எழுபத்தி மூவாயிரம் அனுப்பியிருந்தாங்க. அந்த வகையில் போகிற இடங்களில் பார்க்கும்போது தெரியும் அவங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த உதவிகளை செய்யுங்க என்று சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த வகையில் அந்த எழுபத்தி மூவாயிரம் ரூபாயில இருந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் பணத்தை வந்து எடுத்து வந்திருக்கோம். இதை வந்து உங்களோட கையில் கொடுத்துட்டு போக போகிறோம். இப்போதைக்கு அவங்க இதை வச்சு கொள்ளட்டும். உங்களுடைய அந்த வாழ்க்கை செலவுக்கு மற்ற சாப்பாட்டுக்கு எல்லாம் வந்து அவங்க பயன்படுத்தி கொள்ளட்டும். அப்போ இதை பாருங்க அம்மம்மா அவ்வளோ இருக்குண்டு. அப்புறம் எண்ணி பாருங்க அவ்வளோ இருக்குண்டு.
இருபது இருக்கு.
இருபதாயிரம் இருக்குது. சரி அம்மா, என்னென்னு சொன்னா இந்த உதவியை செய்த அந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லவன் என்கின்ற அண்ணாவுக்கு நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
அவருக்கு நன்றி சொல்லணும் அவர் செய்ததுக்கு.
ம்.
நாங்கள் போட்டோ இருந்தாலும் நாங்கள் கும்பிடுவோம். அப்படி நன்றி போட்டு
பாருங்க, நம்ம சொல்றாரு போட்ட நகரட்டான் வச்சு கும்பிட போறாராம் வந்து. எப்படி ஒரு வார்த்தை இல்லைன்னு. அப்படி எல்லாம் தேவையில்லாமப்பா, நீங்க அவங்களோட மனசார அவங்கள வாழ்த்தினாலே போதும், அவங்க வந்து ஒரு பல்லாண்டு காலம் நூறடி வாழு.
அவங்க பாரத் தானே இவ்வளோ
ம்.
இப்பயும் பாடுவான்.
அதான்
நம்மளாம் நல்லா பாடுவோம்.
ஓ இப்போ இந்த வீடியோ கண்டிப்பாக அந்த லவணன்கின்ற அண்ணா வந்து பார்த்து கொண்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, நம்முடைய உறவுகள் நிறைய பேர் பார்த்து கொண்டு இருப்பாங்க.
ம்.
அப்போ லவன் அண்ணாவே உங்களுக்கு முன் வந்து உங்களுக்கு வாழ்வாதார உதவி செய்திடலாம். என்ன?
கை இந்த கொரோனா ஊசி போட்ட பிறகு நான் வருத்தம்.
ஓ நடக்குது கை.
ஓ இருக்குது என்ன கை ஆஸ்பத்திரியில் வந்து காட்ட சொன்னாங்க, ஆப்ரேஷன் செய்யணும்னாங்க.
ஏன் நடக்குது? அது சரி. ம்
இந்த நாளை இன்னைக்கு மூணு மூணு
ஆ
நாளை என்ன
பத்து ரூபாய் இல்லாம தான் இருந்தோம்.
ம்
இந்த கடவுளால வந்துட்டு வியாழக்கிழமை போகணும் மட்டக்களப்பு.
ம் ம்
இந்த காலையில் கொண்டு காட்டுங்க.
ஆ சரியாம்மா. என்னென்னு சொன்னால் இதை வந்து இப்போதைய உங்களோட தேவைக்கு வச்சுக்கொள்ளுங்க. கண்டிப்பாக அடுத்த நாங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வாழ்வாதார உதவி அமைச்சு தரோம். சரியா? அப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உண்மையிலே இந்த உதவியை செய்த லவன் அண்ணாவுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள் அண்ணா. உங்களுடைய பணம் உண்மையிலே கஷ்டப்பட்ட இந்த அம்மம்மாவுக்கும் அம்மப்பாவுக்கும் வந்து சேர்ந்திருக்குது. அந்த வகையில் எங்களுடைய மக்கள் நாய் உறவுகள் சார்பாக உங்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் உங்களால் முடிஞ்சால் உங்களுக்கு உதவிகளை செய்யுங்க. உங்களுக்கு உதவி செய்ய முடியலையா பரவாயில்ல, இந்த வீடியோவை உதவி செய்யக்கூடிய நபர்களுக்கு ஷேர் பண்ணி உதவி கிடைக்க ஒரு ஆதரவு தாங்க. ஆதரவு தருவீங்கன்னு நம்புறேன். இந்த ஆதரவு வழங்கி கொண்டிருக்கீங்க. அந்த வகையில் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றோம். வேறு ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா மாமா?
என்ன தம்பி நான் எல்லாம் சொல்லி ஒழிஞ்சு நம்மளை கஷ்டம் நம்மளை நிலைமையெல்லாம் கதைச்சொழிஞ்சு என்ன நமக்கு ஆரிக்கா அண்ணன் இல்லை, தம்பி ஒரு ஆள் அவர் ஆனை அடிச்சு செத்து போனார்.
ம் ஆ ம்
தங்கச்சி ஒரு ஆள் வருத்தம் வந்து செத்து போனாவோ.
ம்
ஒரு தங்கச்சி எல்லிட்டிக்காரன் சுட்டு சாகடிச்சு போட்டான்.
ம்
எங்க எனக்கு ஒரு பேரும் இல்லை, ஒரு பேரும் பார்க்க கேட்க ஒரு பேரும் இல்லை.
ம் சரி அம்மா, ஒன்றும் யோசிக்காதீங்க, கவலைப்படாதீங்க. நாங்கள் அடுத்த இடம் வருவோம். சரியா? போயிட்டு வரோம்மா.
சரி முன்ன
வரோம்மா ஆமாப்பா. அப்போ நம்மளோட தம்பி வந்து அந்த இருக்கார். வாங்க தம்பி. அப்போ அண்ணா போயிட்டு வரட்டா? ஆ போயிட்டு வரட்டா? சரியா? ஸ்கூலுக்கு போகலையா இன்றைக்கு?
மூணு
போனா இன்றைக்கு என்ன படிச்சு?
ஆனா
ஆனா நீங்கள் ஆனா ஒழுங்கா சொல்லலையே, அண்ணாட்ட சொல்லி காட்டலையே. திரும்ப சொல்லி காட்டுங்க பாப்போம்.
ஆனா இன்னா என உணவு நேனே.
ஆ பிள்ளை நீங்க சொல்றது சரி. வ ஒன் டூ த்ரீ சொல்லி காட்டுங்க பாப்போம்.
One two three four three three
ம் ஆ வாடி மெதுவாக சொல்லி காட்டுங்க.
One two three four five six
ம் சொல்லி சொல்லி காட்டுங்க பாப்போம்.
one four three set.
ம் ஆ ஆ ஆ என்ன இங்கிலீஷ் எழுத்தலாம் வருது ஒன் டூ த்ரீக்குள்ள. சரி அண்ணா அடுத்த நேரம் வரும்போது சொல்லி காட்டணும் வடிவா. சரியா? நிறைய பேர் பார்த்து கொண்டிருப்பாங்க. சரி அண்ணா அடுத்த நேரம் வரும்போது நீங்க சரியா சொல்லி காட்டினீங்கன்னா அண்ணா உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் தருவேன். சரியா? போய் தருவேன் அண்ணா. ஆ ம் சரி.
அப்படிதான் ஓயில் எழுதி.
அப்போ நாங்கள் இந்த வீடியோவை இதோட முடிச்சு கொள்கிறோம். அங்கே பாய் சொல்லுங்க, பார்த்து கொண்டிருக்கிறாங்களே. ஆ பாய். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றோம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.